வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள் நண்பர்களே, வாழ்த்துக்கள். அதாவதுங்கய்யா, ஆரம்பத்திலே நான் சாதகம் பார்க்க ஸ்டார்ட்லே ஸ்டார்டிங்லேயே ஒருத்தர் வந்து எப்படின்னா அவருடைய உள்ளூர்லேயே இருந்தார். உள்ளூர்லேயே இருந்து கஷ்டப்பட்டுட்டு தான் இருந்தார். அது புரியல, அவர் வாழ்க்கையை எப்படி புரியும் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் அவர் ஓடிட்டு இருந்தார். ஆனால் அதே நேரத்துக்கு நான் சொன்னேன், ஐயா கோச்சுக்காதீங்க, நீங்கள் உள்ளூரில் இருக்கிறீங்க, வெளியூர் போங்க, வெளியூர் போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிப்பீங்க அப்படின்னு நான் சொன்னேன். அவர் என்ன என்ன காரணங்க அப்படின்னாரு. சிம்ம லக்கணம் லக்னாதிபதி பன்னெண்டுக்கு போயிடுச்சு. அந்த பதினொன்று கூடையவனும் பன்னெண்டுக்கு போயிட்டான், ரெண்டு கூடையவனும் ப பன்னெண்டுக்கு போயிட்டார். அப்போ ஒரு மனிதன் வந்து வாழ்க்கையில் ஜெயிக்கணும், வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும், வாழ்க்கையில் பணம் காசு சம்பாதிக்கணும், வாழ்க்கையில் வெற்றி அடையணும் அப்படின்னு சொன்னாலே அவர் வந்து எப்படின்னா வெளியூர், வெளி மாநிலம், வெளி ஸ்டேட்டு, வெளிநாடு இப்படிலாம் கூட போகலாம். போனால் அவர் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஜெயிப்பார். என்ன காரணம்னா ஒரு உதாரண சாதகம். அப்போ வெளியூர் போய் தான் அவர் பிழைப்பார், வெளியூர் போனால் தான் முன்னுக்கு வருவார், வெளியூர் போனால் தான் வீடு வண்டி வாகனம் செய்ய முடியும், வெளியூர் போனால் தான் கல்யாணம் பண்ண முடியும், இப்படிங்கிற ஒரு சில சாதகத்தில் அந்த கொடுப்பனையே வந்துடும். வெளியூர் வாழ்க்கை, வெளியூர் வாழ்க்கை அதை பூர்வத்தில் இருக்க முடியாது. பூர்வத்துட்டு வெளியூர் போனால் தான் வாழ முடியும். வருங்க, ஒன்றுமே இல்லைங்கய்யா, நீங்கள் வெளியூர் போனால் வாழ்க்கையில் ஜெயிச்சிருங்கய்யா. வெளியூர் போனாங்க இடம் வாங்கி வீடு கட்டிடுவீங்கய்யா. வெளியூர் போனால் வாழ்க்கை முன்னுக்கு போயிடுவீங்க. உங்கள் சாதகத்தில் நான் சொல்லுவேன். அவங்க சொல்லுவாங்க, உள்ளூரை விட்டு எப்படி இங்கே போகிறது, பழக்கமானவங்களை விட்டுட்டு எப்படி போகிறது, ஒரு சொந்தத்தை சொந்த பந்தத்தை விட்டுட்டு எப்படி போகிறது, இப்படி தாங்க சொல்கிறாங்க. என்னமோ என்னமோ இப்போ ஒரு அடுத்த ஸ்டேட்டுக்குள்ளே போகிறதுக்கு என்னங்க அவங்களுக்கு பயம்? இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளேயே ஒரு வெளியூரில் போகிறதுக்கு என்னங்க பயம்? அப்போ பயப்படுறாங்க அப்படி. ஏன்னா அவங்க சாதகத்தில் வெளியூர் போனால் தான் வாழ்க்கை, வெளியூர் போனால் தான் பொழப்பு, வெளியூர் போனால் தான் முன்னுக்கு வரணும்னு அவங்க சாதகத்தில் இருக்குது. அப்போ நம்ம இதை சொல்லும் போது வந்து அவங்க மன வருத்தம் அடைகிறாங்க. என்னப்பா நாங்கள் உள்ளூரில் இருந்தோம், உள்ளூரில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அந்த உள்ளூரில் இருந்தோம் உள்ளூரில் வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம்னா அதுக்கு அது லக்கணம் வேறு. எப்படி லக்கணம்னா, இப்போ காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம் ரிஷப லக்கணம், அப்போ நிலராசி. அப்போ வந்து அவங்க வேணால் உள்ளூரில் லோக்கலில் இருப்பாங்க. லோக்கல்லே வீடு கட்டி பூர்வத்திலே வீடு கட்டி ஒரு கடை வச்சுக்கிட்டு நல்ல வியாபாரம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்க வேணால் அப்படி இருக்கலாம். எல்லா லக்கண ராசிக்காரங்களுமே வந்து உள்ளூர்லேயே பூர்வத்திலே இருந்து வாழ முடியாது. அதுதான் வந்து இந்த சாதகம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு உதாரண சாதகம் போகிற பாருங்க. வெளியூர் போய் பிழைக்கலாமா? வெளியூர் போனால் பிழைக்கலாம், வெளியூர் போனால் வீடு வண்டி வாகனம் வாங்கலாம், அதை வெளியூர் போனால் உங்களுக்கு கல்யாணமே நல்லா நல்ல முறையில் அமையும். ஆனால் லோக்கலில் உள்ளூரில் பூர்வத்தில் இருந்தீங்கன்னா ஆகாதுன்னு நாங்கள் பல தடவை சொல்லிடுவோம். வேணாங்கய்யா, நீங்கள் பொழைங்க, நீங்கள் வெளியூர் போயாவது நாலு காசு சம்பாரித்து நல்ல முறையில் இருங்க அப்படிங்கிற ஒரு கணக்கு நாங்கள் சொல்லுவோம். இதுக்கு உதாரண சாதகம் எப்படி? இது உதாரண சாதகம் சொன்னால் தானே அது அது உண்மையா பொய்யா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். உதாரண சாதகம் அப்படின்னு சொன்னாலே, சிம்ம லக்கணங்க. சிம்ம லக்கணம் லக்னாதிபதி கடகத்துக்கு போயிட்டார். கடகத்துக்கு போய் கடகத்துக்கு போய் அந்த சிம்ம லக்கண அதிபதி சூரியன் சனி சாரம். சனின்னா என்ன? ஆறு கூடிய சாரம், ஆறுக்கும் ஏழு கூடிய சாரம். ஆறா ஆறாம் இடங்கிறது நோய், கடன், எதிரி, வெளியூர் வெளியில் போகிறது பொழப்பு. அந்த சிம்ம லக்கண அதிபதி சூரியன் பன்னெண்டாம் இடத்துக்கு போயிட்டார். பன்னெண்டாம் இடத்துக்கு போய் தான் பூச நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காரு, சனி சாரம். அந்த பதினொன்றாம் இடங்கிறது உல்லாசம், சந்தோஷம், கேளிக்கை சொல்லலாம். நம்ம நம்ம சம்பாதிக்கக்கூடிய நம்ம நம்ம அக்கௌண்ட்டில் போட்டிருக்கிற பணம் கூட பதினொன்றாம் இடம் தான். அப்போ அந்த பதினொன்றாம் இடம்னு பன்னெண்டுக்கு போயிட்டார் புதன். அந்த புதன் என்ன நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காரு? புதன் சுய நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கார். கடக ராசி ஆயில்யத்தில் உட்காந்துருக்கார். சிம்மலக்கணத்துக்கு பதினொன்று கூடிய புதன் பகவான். சரி, ரெண்டு கூடையும் யாருங்க? ரெண்டு கூடையவனும் புதன். அதாவது இந்த சிம்ம லக்கணத்துக்கு ரெண்டு கூடையும் புதன். ரெண்டாம் இடங்கிறது ஒரு ஒரு பணம் சம்பாதிக்கிறது, வெளியூரில் போய் சம்பாதிக்கிறது, வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கிறது. நம்ம பூர்வத்தை விட்டு தமிழ்நாட்டுக்குள்ளே வேறு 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 ஊர், வேறு வேறு மாவட்டம் போனால் தான் சம்பாதிக்க முடியும்னா அந்த சாதத்தில் இருக்கும். பாருங்க, ஒரு மனிதன் சம்பாதிக்கணுங்க, சம்பாரித்து முன்னுக்கு வரணுங்க, அவன் அவன் அவனுடைய பேங்க் பேலன்ஸு கூடணுங்க, அவன் காரு, வண்டி, வாகனம், வீடு, மனை வாங்கணுங்க. உன் அதற்கு உதாரண சாதகம் சிம்ம லக்கணம் லக்னாதிபதி சூரியன் பன்னெண்டுக்கு போயிட்டார். சனி சனிசாரம் பூசணத்தில் உட்காந்துருக்காரு. ஆறு குடையும் வேலை உத்தியோகம் சம்மந்தப்பட்டது வெளியூர் வெளியில் போகணும். அப்போ சிம்ம லக்கணத்துக்கு பதினொன்று கூட யாருங்க? பதினொன்று கூட பேங்க் பேலன்ஸ், பேங்க் நம்ம அமௌண்ட்டு சம்மந்தப்பட்டது, உல்லாசம், சந்தோஷம், கேளிக்கை, இதை நீங்கள் சொல்லிக்கிட்டே போயிட்டே இருக்கலாம். அப்போ அந்த பதினொன்று கூடையும் பன்னெண்டாம் இடத்துல சூரியனோட போய் சேர்ந்துட்டார், லக்னாதிபதியோட போய் சேர்ந்துட்டார். ரெண்டு கூட யாருங்க? புதன். அதுவுமே பன்னெண்டாம் இடம் போயிட்டார். எப்படிங்க வாழ்க்கை உள்ளூரில் லோக்கலில் பூர்வத்தில் செய்ய முடியும்? பூர்வத்தில் செய்ய முடியுமா? கண்டிப்பாக செய்ய முடியாது. இப்படி கொண்டு இந்த மாதிரி ஒரு சாதகம் பார்த்தீங்கன்னா ஒரு அமைப்பு, எனக்கு வெளியூர் போனால் தாங்க வீடு வாங்க முடியும், வெளியூர் போனால் தாங்க கல்யாணமே பண்ண முடியும், வெளியூர் போனால் தாங்க துட்டு சம்பாதிக்க முடியும். க சிம்ம லக்கணத்துக்கு ரெண்டு கூடையும் பன்னெண்டாம் இடத்துக்கு போயிட்டானா, அந்த ரெண்டு கூடையும் புதனா, அந்த ரெண்டு கூடையும் புதனும் பதினொன்று கூடையும் புதனும் பன்னெண்டாம் இடத்துல போய் உட்காந்துருக்காரு. ஆயில் நேச்சரில் உட்காந்துருக்காரு. சுயசாரத்தில் நீ என்ன தான் இந்த பூர்வத்தில் சொந்த ஊரில் இருந்து நீ என்ன தான் வாழாட்டினாலும் ஒன்றுமே நடக்காது. வெளியூர் என்னைக்கு நீ மூட்டை கட்டுறையோ அன்னைக்கு தான் நீ வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியும், அன்னைக்கு தான் நீ ஜெயிக்க முடியும், அன்னைக்கு தான் நீ முன்னேற முடியும். நாங்கள் ஆரம்பித்து இப்போ ஒரு தடவை வந்து சாதகம் பார்க்குறாங்க, நீ வெளியூர் போறியா பொழப்பு சம்னா என்னங்க இந்த பூர்வத்தை விட்டுட்டு எப்படி போகிறது, அங்கே கொஞ்சம் நிலங்குளம் இருக்குது, வீடு வாசலை விட்டுட்டு நம்ம என்ன மாதிரி போகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயா இதெல்லாம் நீங்கள் இதில் மனசில் வச்சுக்காதீங்க, நீங்கள் வெளியூர் போங்க, இது என்ன வீடு, இது என்ன சொத்து, இதை விட நீங்கள் அதிகமாக சம்பாதிக்கிற வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுவோம். ஆனால் அவங்க போக மாட்டாங்க. கர்மா அல்லவா, அவங்க கர்மா, அந்த பிரபஞ்ச பஞ்சபூதம் அவங்கள அவங்கள கஷ்டப்படுத்தும். அப்போ நான் எவ்வளோ விளக்கம் சொல்லி மறுபடியும் வந்து எப்படின்னா ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு, ஆறு மாதம் ஒரு வருஷம் கழிச்சு வர்றாங்க. மறுபடியும் என்னங்க வெளியூர் போயிட்டீங்களா? இல்லைங்க, நாங்கள் மறுபடியும் இங்கே தாங்க இருக்கிறோம், மறுபடியும் இந்த விவசாயத்தை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோம் அப்படின்னா. என்ன ஒரு புரோசனம் இல்லை அப்படின்னா, ஆமாங்க நாங்கள் சாப்பிட்டுக்கிறோங்க, அவ்வளோதானுங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. அது ப உள்ளூரில் இருக்கிறோம்னு சொல்லி பங்காளி இப்போ சம்மந்தப்பட்ட சொந்த பந்தத்தில் மதிப்பு மரியாதை இல்லைங்க.
அந்த மதிப்பு மரியாதை இல்லாத பங்காளி அந்த சொந்த பந்தத்தோடு நம்ம ஏன் இருக்கணும்? கண்ணுக்கானாத வெளியூரில் போய் நல்ல பொண்ணு பொருள் சொத்து சொத்தோடு சம்பாதிங்க, வாழுங்க, ஜெயிக்கலாம். அந்த பங்காளி வீடு சொந்தக்காரங்க எல்லாம் உங்களை தேடி வருவாங்க. நீங்கள் ஆயிரம் கிலோமீட்டர்லேருந்து சொத்து சுகம் பொண்ணு பொருளோடு நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா உங்கள் பங்காளி, உங்கள் சொந்த பந்தம், உங்கள் அந்த ஊரில் இருக்க அத்தனை நபர்களும் உங்களை தேடி வருவாங்க. இதுதாங்க ஐதீகம், வாழ்க்கை, இதுதான் வரலாறு. இதை புரிஞ்சு நடந்து நீங்கள் ஜெயிக்கிறது பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு ஒரு உதாரண சாதகம் போட்டே சொல்லிட்டேன். வெளியூர் போனால் வீடு வாங்கலாம், வெளியூர் போனால் கல்யாணம் பண்ணலாம், வெளியூர் போனால் சொத்து சுகம் சேர்த்தலாம். எப்படி உதாரணம், சிம்ம லக்கணம், லக்கணாதிபதி பன்னெண்டுக்கு போயிட்டார். வெளியூர், வெளிநாடு, வெளியூர், அது கடல் கடந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடகன்னா கடக நீர் கிரகம். அதை விடுங்க, அந்த பதினொன்றாம் இடங்கிறது பேங்க் பேலன்ஸு பேங்க்ல நமக்கு என்ன ஒரு அமௌண்ட்டு சேர்த்தக்கூடியது, அவரும் போய் பன்னெண்டாம் இடத்துல போய் உட்காந்துருக்காரு ஆயில் இதில். சரிங்க, அதை விடுங்க. அதுக்கு ரெண்டு கூட யாருங்க? புதன். ரெண்டாம் இடம் தனம், குடும்பம், வாக்கு, வருமானம் சம்மந்தப்பட்டது. அவரும் போய் பன்னெண்டாம் இருக்கார். இதாங்க உதாரண சாதகம். இந்த உதாரண சாதகத்தை சொல்லி நிறைய பேர்த்து நான் சேர்க்க வச்சுருக்கிறேங்க. வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். நீங்கள் நீங்களுடைய சாதகத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. தேதி, மாதம், வருஷம், பிறந்த நேரம் ஏஎம்மா பிஎம்மா உங்களுக்கு ஃபோன்லேயே உங்களுக்கு பலன் சொல்கிறேன். தொண்ணூத்தஞ்சு பதினாலு எழுபத்தேழு பத்து எழுபத்தி நாலு. வாழ்க வளமுடன்.